உலகத் தமிழர்களுக்கு, தமிழ் பேசும் உறவுகளுக்கு முதற்கண் வணக்கம். இன அழிப்பு பற்றி பேசப்பட்டால் சட்டங்கள் கடுமையாக நிகாரிக்கப்படும் என்று இலங்கை தரப்பில் சொல்லியிருக்காங்க. நான் கேட்குறேன், இந்த இன அழிப்பு நாள், இன அழிப்பு உண்மையானது தானே, பொய்யா? திட்டமிட்டு எங்கள் தமிழ் இனத்தை அழித்தார்கள், இது உண்மைதானே? இதை பற்றி பேசக்கூடாது என்கிறார்கள். எப்படி இது மூடி மறைக்கப்படுமா? தாயினுடைய மார்பில் குடிக்கும் பாலை கூட மறப்போம். இந்த இன அழிப்பு நாள், இன அழிப்பு மறக்கவே மாட்டோம். எந்த எந்த துரோகிகள் தமிழ் இனத்தை போருக்கு உடந்தையாக இருந்து அழித்தார்களோ அவர்களை மறக்கவே முடியாது. இதுதான் உண்மை. என் இனம் கொத்து கொத்தாக பாஸ்பர குண்டுக்கு கருகி சாம்பலானது. உலகத்திலே எத்தனையோ போர் பார்த்துருப்போம், ஆனால் என் இனம் அழிச்சதற்கு ஒரு டிஃப்ரெண்டான போர் பண்ணானுங்க, பாலியல் போர். என் இனம் அடிமைப்பட்டு கிடக்குது. எப்பொழுது விடுதலை கிடைக்கும்? இன அழிப்பு போராட்டத்தை பற்றி, இன அழிப்பு பற்றி எல்லோரும் பேச வேண்டும், உலக நாடு முழுவதும். இதுதான் உண்மை.